நமது News 7 Tamil இணைய பக்கத்தின் மக்கள் பார்வை பகுதியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை மக்கள் நல கூட்டணிக்கு அழைத்திருப்பது திமுக தலைவர் karunanidhi க்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கூறியது பற்றி கருத்து கேட்டிருந்தோம். அதற்கு திமுக கலக்கத்தில் இருப்பதாக முப்பது சதவீதம் பேரும் மதிமுக கலக்கத்தில் இருப்பதாக இருபத்தி ஐந்து சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். தேமுதிகவுக்கான மவுசு கூடியிருப்பதாக நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பதிவிட்டுள்ளனர். இதுபோல் நமது ட்விட்டர் பக்கத்தில் திமுக கலக்கத்தில் உள்ளதாக இருபத்தி ஏழு சதவீதம் பேரும் மதிமுக கலக்கத்தில் இருப்பதாக பதினான்கு சதவீதம் பேரும் பதிவிட்டுள்ளனர். தேமுதிகவுக்கு மவுசு கூடியிருப்பதாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலும் செய்திகள் மற்றும் விவரங்களை அறிந்து கொள்ள எமது News 7 Tamil இணைய பக்கத்தை பாருங்கள்.